சிவயோக நாயகியே கனகமணி குன்றே என் கவலை பூரிந்து இங்கு வருவாயம்மா சிவயோக நாயகியே கனகமணி குன்றே என் கவலை பூரிந்து இங்கு வருவாயம்மா ஆனந்த தாண்டவம் நீ வந்து ஆடணும் உன்னழகு பாடவே நல்லருளை சேர்க்கணும் ி துக்க நிவாரணி பொன்னடி போற்றி பணிந்திடுவோம் பம்பையொலியினில் உள்ள மகிழ்ந்தவர் சிங்கமுதுகினில் வந்துடுவாள் கணரூபிணி துக்க நிவாரணி பொன்னடி போற்றி பணிந்திடுவோம் பம்பையொலியினில் உள்ள மகிழ்ந்தவர் சிங்கமுதுகினில் வந்துடுவாள் திருசூலி வருவாளே திருசூலி வருவாளே உண்மை நல்லூர் மாரியம்மா என் குறையில் கேளுமம்மா மூடு மனம் இறங்கிட வேணு